அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் காரணமாக அனைத்து வகுப்புகளுக்கும் வழக்கத்தை விட முன்கூட்டியே ஆண்டு இறுதி தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளும் ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் கோடை வெப்பம் அதிகரித்து வந்த நிலையில் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பை ஜூன் பத்தாம் தேதிக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை ஒத்திவைத்தது. இந்த நிலையில் ஜூன் பத்தாம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டு மாணவர்கள் பள்ளிகளுக்கு சென்று வந்துள்ள நிலையில் தற்போது தொடர் விடுமுறை குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அதன்படி இஸ்லாமிய மக்களால் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வரும் பண்டிகைகளில் ஒன்று பக்ரீத் பண்டிகை ஆகும். ஈகை திருநாளான பக்ரீத் பண்டிகை வருகிற ஜூன் பதினேழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் மற்றும் வங்கிகள் செயல்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பள்ளி மாணவர்களுக்கு பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை என தொடர் விடுமுறை அறிவிக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியாகும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் வார இறுதி நாட்கள் மற்றும் பக்ரீத் பண்டிகை என தொடர் விடுமுறையை முன்னிட்டு ஆயிரத்து முன்னூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. ஜூன் பதினான்கு, பதினைந்து, பதினாறு வார விடுமுறை மற்றும் பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை என தொடர் விடுமுறை முன்னிட்டு சென்னையில் இருந்து இதர இடங்களுக்கு செல்ல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது.